பொதுவாக கோயில்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் ஒரே ஒரு சங்கு செதுக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி சங்கு செதுக்கப்பட்டிருந்தால் அது ஒரு ரகசிய குறியீடு. எதற்கான ரகசிய குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடம் மிகவும் புனிதமானது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. பொதுவாக Vishnu வோட புனித அடையாளமாக இந்த சங்கை குறிப்பாங்க. திருமாலோட பஞ்ச ஆயுதங்களில், அதாவது 5 ஆயுதங்களில் ஒன்றாக கருதப்படுறது தான் இந்த சங்கு. இந்த சங்க மனித குலத்தோட பாதுகாப்பாக கருதப்படுது. அசுரர்கள்கிட்ட இருந்து மனிதர்களை பாதுகாக்கப்பட்டதாகவும் இந்த புராணங்களில் குறிப்பிடப்படுது. இந்த சங்குல இருந்து வரக்கூடிய ஒலி ஓம் என்ற பரம்பொருளின் தன்மையை உணர்த்தக்கூடிய வகையிலையும் இது பிரபஞ்சத்தோட முதல் ஒளி என கருதப்படுகிறது. பொதுவாக கோயில்களில் யாகங்கள், பூஜைகள் நடத்தும் போது சங்கு ஊதுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா தீய சக்திகள் நீக்கி நேர்மறை ஆற்றலை உருவாக்கும் அப்படிங்கிறதும் நம்பப்படுது. மேலும் உயர்நிலையை அடையக்கூடிய கருவியா இந்த சங்கை அடையாளப்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் செதுக்கப்பட்டுள்ள இந்த சங்கு ஒரு சுழற்சி மாதிரி அதில் தோன்றப்பட்டிருக்கும். இந்த சுழற்சிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த கால சக்கரத்தில் இந்த சங்கு அப்படிங்கிறது மனிதனோட வாழ்வியலோடைய சக்கரத்தை குறிக்கக்கூடியதாக கருதப்படுது. இதுவே முக்தியின் விடுதலை சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிறப்பு பந்தத்தில் இருந்து விடுபடுதல் அப்படிங்கிறதற்கான அடையாள சின்னமாகவும் கருதப்படுது. கோயிலில் செதுக்கியிருக்கும் இந்த சங்கு நம்ம பயணத்தை நினைவூட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலின் வழிபாட்டு சடங்குகள், உற்சவங்கள் மற்றும் அந்த இடத்தின் தெய்வீக சக்தியை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலும் இருக்குது. இந்த காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆன்மீக நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இன்னமும் நிறைய சிற்பங்கள், ஓவியங்கள், இதற்கான விளக்கங்கள் அனைத்தையும் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் Yaadhum Oore Bala.